ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தாய்லாந்தில் இருக்க நகை கடையில் போய் நகை எவ்வளோ ரேட்டு, நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, என்னென்ன மாடல்லாம் நகை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி. வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, வாங்க போய் கடையில் போயிட்டு இன்றைக்கி என்ன ரேட்டு, தங்க ரேட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ வந்து நாங்கள் இருக்க வீட்டில் இருந்து பக்கத்தில் இருக்க கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப பெரிய கடையெல்லாம் இல்லை, சின்ன கடை தான், நார்மலான கடை தான். வாங்க அங்கே போயிட்டு எந்தெந்த மாதிரி நகை வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் இப்போ நகை இங்கே தாய்லாந்தில் நகை கடையை கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி பாருங்கள், ஒரு red colour indication with lettering வந்து கோல்டன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி எல்லா கடைகளுமே இந்த மாதிரி மே மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இது ஜனவரி மாதம். இன்றைக்கி எவ்வளோ ப்ரைஸ் போட்டிருக்காங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றம்பது பாத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு கடைக்கு முன்னாடி வந்து அந்த ரேட்டை வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி ரேட்டு ஏறி இருக்கா இறங்கியிருக்கான்னு சொல்லிட்டு. ஃபைனலாக கடைக்குள்ளே போயிட்டு அந்த பாட்டி இருக்காங்கல்ல, இங்கே தான் வந்து அப்போக்கப்போ நான் வந்து நகை எடுப்பேன். ஊருக்கு போகும்போது இங்கே தான் நகை எடுப்பேன். இந்த டைம் பொங்கலுக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நகை எடுக்கலான்னு வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த ஊர் கடைகள்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லா ரொம்ப டீப்பாலாம் நம்ம போயிட்டு நான் அக்சஸ் பண்ண முடியாது நகையை. அந்த அளவுக்கு எது தேவையோ நம்ம சொன்னோன்னா அதை எடுத்து வெளியே எடுத்து காட்டுவாங்க. இந்த ஊரில் பாருங்கள், இந்த டிசைன்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். கை செயின், செயின், மோதிரம் அதெல்லாம் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் நம்ம ஊரில் வந்து ஒரு கிராமு, ஒரு பவுனு, எட்டு கிராம் சேர்ந்தது ஒரு பவுன் சொல்கிறோம்ல, இங்கே வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஒன் பாத், கிரிங் பாத் அப்படின்வாங்க. ஒன் பாத்துனா பதினஞ்சு புள்ளி ஒன் சிக்ஸ் கிராமு ஆஸ்பாஸ் வந்து ஒரு ரெண்டு பவுனு கிட்ட வரும்னு வச்சுங்க. பதினாறு கிராம்னா ரெண்டு பவுனில் இது ரெண்டு பவுனு கிட்ட வரும். பட் இவங்க விற்கிறது வந்து நம்ம ஊரில் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டுன்னு சொல்லி விற்பாங்க. ஆனால் இங்கே விற்கிறது வந்து இருபத்தி மூணு கேரட்டுன்னு சொல்லி விற்கிறாங்க. நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கும். நம்ம ஊரில் வந்து நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து ரேட்டு வந்து ஒரு நாளைக்கு கூடும், ஒரு நாள் லைட்டாக கொஞ்சம் குறையும், கூடிக்கிட்டே இருக்கும். அது நம்ம ஊர் மாதிரி தான், கூடுறது அதிகமாக கூடும், குறையிறது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி தான் இங்கேயும் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாங்கள் வந்து விசாரித்த இன்றைக்கி வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பாத்து. இங்கே இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, செய்கூலி சேதாரம் ரொம்ப அதிகமாக போட மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊர் மாதிரி மூணு பர்சன்டேஜ் டாக்ஸு அந்த மாதிரிலாம் பிடிக்க மாட்டாங்க. இப்போ அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றம்பதுனா அந்த ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ரஃபாக கால்குலேட் பண்ணி பார்ப்போம். அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றம்பது இன்ட்டு டூ பாயிண்ட் எயிட் வச்சோன்னா ஆக்சுவலாக இன்றைக்கி இங்கே இருக்க ஒரு தாய்ப்பாத்துக்கு வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து two point eight I N R. So convert பண்ணி பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கிட்ட வருது. இது கொஞ்சம் முன்ன பின்ன கூட குறையா வரும், ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் அந்த மாதிரி வரும். இப்போ பட் நம்ம ஊரில் இப்போ கரண்ட்டில் வாங்கணும்னா நம்ம ஊரில் இப்போ ஒரு லட்ச ரூபா கிட்ட இருக்கா. செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து ஒரு இப்போ ரெண்டு பவுன் வாங்கினோம்னா நம்ம ஊரில் வந்து ரெண்டு இருபது வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கினா பெனிஃபிட் தான். இந்த ஊரில் நகை வாங்கினா பெனிஃபிட்டு தான். ஒரு பவுனுக்கு வந்து ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரும் பெனிஃபிட் தான் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. பட் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், இங்கே இருபத்தி மூணு கேரட்னு சொல்லி விற்கிறாங்க. பட் நம்ம ஊரில் இதை செக் பண்ணும்போது அந்த மதிப்பு இருக்கான்னு கன்ஃபார்மாக தெரியலை. ஒரு டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க.
ஃபைனலாக வந்து இந்த பாட்டிகிட்ட கொஞ்சம் கதை பேசிட்டு நாங்கள் ஒரு சின்ன ஒரு செயின் மட்டும் எடுத்தோம், ஒரு ஒம்பதாயிரம் பாத்துக்கு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகே மக்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தென் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. பாய்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.